Welcome to Jafa Creations. வாழைத்தண்டு இருக்கா? அப்போ உடனே இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் ஒரு வாழைத்தண்டு 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு வேக வச்சுக்கலாம். வாழைத்தண்டையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கோங்க. வாழைத்தண்டு நல்லா தண்ணி சுண்டுனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு துண்டு இஞ்சியை துருவி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, வேக வச்ச வாழைத்தண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடு வந்ததும் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் செஞ்சு பொரித்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான வாழைத்தண்டு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழைத்தண்டு பிடிக்காதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.